வணக்கம். ஒரு சொல் ஓர் உயிர்ங்கிற கதையோட தொடர்ச்சியை மூன்றாவது பகுதியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? ஹரி சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு உள்ளே நடந்தார். முதலில் இருந்த ஹாலில் 2-3 ஆண் பிள்ளைகளும் பருமனான ஒருத்தியும் இருந்தார்கள். செல்லையாவை வாசல்படி அருகில் நிற்கச் சொல்லிவிட்டு ஹரி ஹாலில் வெற்றிலை பாக்கை வாய் நிறைய போட்டு கன்னங்களை உப்ப வைத்து அசை போட்டவளின் அருகில் போய் என்னவோ சொன்னார். கையில் இருந்த கடிதத்தை எடுத்து நீட்டினார். அதை அவள் முன்புறமும் பின்புறமும் திருப்பி பார்த்து ஒன்றும் புரியாமல் விழித்தாள். அருகில் இருந்த ஆளிடம் ஏதோ சொல்ல அவன் உள்ளே போய் வேறொரு மனிதனை அழைத்து வந்தான். அந்த மனிதர் கடிதத்தை 2 முறை படித்துவிட்டு அந்த பெண் பிள்ளையிடம் ஏதோ சொன்னார். திடீரென்று அவள் முகத்தில் ஒரு பணி உணர்ச்சி ஏற்பட்டது. அவள் கை அரைகுறையாக கும்பிடும் பாவனையில் எழுந்தது. உள்பக்கம் கையை காட்டினாள். ஹரி செல்லையாவை பார்த்து வாங்க என்று அழைத்ததும் அவன் தொடர்ந்தான். அந்த ஹாலை தொடர்ந்திருந்த பகுதிகளை பார்த்த அதிர்ச்சி செல்லையாவுக்கு வாழ்நாள் முழுவதும் மறக்காது. சுமார் 8 அடி நீளமும் 5 அடி அகலமும் உள்ள சிறை அறைகள் மாதிரி தனித்தனி அறைகள். அவற்றில் ஒவ்வொன்றிலும் ஒரு பெண், சிலவற்றில் 2-3 பேர் பேசிக் கொண்டிருந்தார்கள். தெருக்கூத்தில் பெண் வேஷம் போடும் ஆண் பிள்ளைகள் மாதிரி அரிதாரம் பூசிய பயங்கரமான முகங்கள், மார்பில் சட்டைக்கு மேல் துணி ஏதும் இல்லாத உடல்கள், அடிவயிறு வரை தெரியும் உடை அணிந்தவர்கள். அவர்களை பார்த்ததும் சிரித்தார்கள். தலையை குனிந்து ஜாடை காட்டிய கண்கள். ஐயோ என்று செல்லையா கண்களை மூடிக்கொண்டான். தங்கத்தை தேடி வந்திருக்கிறோம் என்பது கூட சற்று நேரம் மறந்து போய்விட்டது. அந்த வீடு முழுவதையும் பார்த்தானுடன் இருவரும் வெளியே வந்தார்கள். அந்த 2 ஆண் பிள்ளைகளுக்குமே ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொள்ள கூச்சமாக இருந்தது. 4 கட்டிடங்கள் கடந்ததும், ஐயா, எங்க தங்கம் இந்த மாதிரி இடத்துல இருப்பாள் என்றா சொல்றீங்க என்று கேட்டு துடிதுடித்தான் செல்லையா. அவள் ஒரு நாளும் இந்த மாதிரி வாழ்க்கையில் இருக்க மாட்டாள். ஒரு துளி விஷத்தை குடித்து செத்தாலும் சாவாளோ, ச்ச ஐயோ என்று செல்லையா குமுறினான். அந்த பெண் இப்படித்தான் போயிருப்பாள் என்று நான் சொல்லலை. ஒருவேளை கட்டாயத்தின் பேரில் ஏதாவது ஆகியிருக்குமோ என்ற பயத்தினால தான் தேடுறோம். தங்கத்தை பற்றி எனக்கு நல்லா தெரியும். ஆனால் இந்த பம்பாயில் நடக்கிற சில விஷயங்கள் உங்களை விட எனக்கு நல்லா தெரியும். அன்றைக்கு அந்த மாதிரி உள்ள வேறு இடங்களை தேடி பார்க்க செல்லையா உடன்படவில்லை. அவன் இருந்த இடத்துக்கு அவனை கொண்டு விட்டார் ஹரி. செல்லையா பேய் அறைந்தவன் மாதிரி இருந்தான். இனிமே தங்கத்தை தேடியும் புண்ணியம் இல்லை. இந்த மாதிரி எத்தனை இடத்துல தேடுறது? ஒருவேளை கடவுள் செய்கிற அக்கிரமங்கள்ல இதுவும் ஒன்றா இருந்து தங்கம் இந்த மாதிரி இடம் ஒன்றில் இருக்கிறத பார்த்தா ஐயோ வேண்டாம், நாம என்னதான் செய்ய முடியும்? நாளைக்கு நான் ஊரை பார்க்க போறேன் என்றான். சரி, எனக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் இவ்வளவு தூரம் தேடிட்டு பாதியில் விட்டுடுறது சரின்னு எனக்கு படலை.
ஒருவேளை தங்கம் முரடர்களிடம் சிக்கி கஷ்டப்பட்டால் அவளை விடுவித்து மறுபடியும் எங்கள் ஆஃபீஸிலோ அல்லது வேறு எங்கேயோ வேலை பார்த்து கொடுத்தால் சரியாக இருக்கும். எனக்கென்ன, எப்படியாவது போகட்டும் என்று நீங்கள் சொல்லிவிட்டால் நான் என்ன செய்ய முடியும்? நான் வீட்டுக்கு போகிறேன். ராத்திரி யோஜனை பண்ணுங்க. நாளைக்கு மறுபடியும் என்னை பார்க்கணுன்னா 4 மணிக்கு அந்த வெத்தலை பாக்கு கடைக்கு வாங்க. நான் வரட்டுமா என்று விடைபெற்று கொண்டார் ஹரி. செல்லையா படுக்கையில் விழுந்தான். தங்கம் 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 என்று மனம் முணுமுணுத்தது. நீ எங்கே இருக்க? நான் இப்ப என்ன செய்யறது? அப்பாவுக்கு என்ன எழுதுறது? தங்கம், திருவிடைமருதூர் கோவிலை பேய்ங்க கட்டலை, மனுஷங்க தான் கட்டினாங்க. அவங்க கூட கட்டலை, அவங்களுக்கு இருந்த பக்தி தான் அத்தனை பெரிய கோவிலையும் கோபுரங்களையும் கட்டிச்சுன்னு அத்தனை பெரிய விஷயங்களையும் ஆணித்தரமாக சொன்னியே, இப்போ நான் என்ன செய்வது சொல்லு தங்கம். இரவு முழுவதும் அவன் தூங்கவில்லை. அன்று மாலையில் அவன் பார்த்த அந்த உருவங்கள் அவன் மனதில் எழுந்து அவனை பயமுறுத்தின. அவர்களின் நடுவில் தங்கம் இருப்பதாக கனவு கண்டு அலறி புடைத்து கொண்டு எழுந்தான். மறுநாள் காலை 9 மணிக்கு பிறகுதான் படுக்கையை விட்டு எழுந்தான். பகல் பொழுது முழுவதும் தூங்கினான். மாலை 3 மணி ஆனதும் ஹரியை சந்திக்க கிளம்பினான். அவன் அந்த இடத்திற்கு போவதற்கு முன்னமேயே அவர் காத்து கொண்டிருந்தார். ஐயா, இன்னைக்கு என்ன அந்த மாதிரி வீடு எதுக்கும் உள்ளே கூப்பிடாதீங்க. நான் வெளியில நிற்கிறேன். நீங்களும் தங்கத்தை பார்த்துருக்கீங்க, அதனால நீங்களே தயவு பண்ணி உள்ளே போய் தேடி பார்த்துட்டு வந்துருங்க என்று கேட்டுக்கொண்டான். அன்றைய தேடலும் மறுநாளும் ஒரு பலனையும் கொடுக்கவில்லை. செல்லையா மறுநாள் இரவு ஊருக்கு போக ஹரி மூலமே டிக்கெட்டுக்கு ஏற்பாடு செய்து கொண்டான். தங்கம் என்ற பெண் ஒரு நாள் கண்ட கெட்ட சொப்பனம் என்று முடிவு செய்து கொண்டான். அன்று மாலை வந்த ஹரி, செல்லையா, இன்னைக்கு கடைசியா ஒரு இடத்துக்கு வந்துருங்க. இப்பத்தான் 15 நாள் முன்னாடி ஒரு பெண் அங்கே வந்திருக்கிறதா நான் விசாரிக்க சொல்லியிருந்த ஆள் வந்து சொன்னான். இதை கடைசியாக வச்சுக்கொண்டு இதிலும் தங்க இல்லைன்னு தெரிஞ்சிட்டா அப்படியே வேணும்னாலும் நேராக ஸ்டேஷனுக்கு போயிடலாம் என்றார். செல்லையா கிளம்பினான். அதுவரை பார்த்திராத ஒரு பகுதிக்கு அன்று ஹரி அழைத்து கொண்டு போனார். நீங்களே உள்ளே போய் பார்த்துட்டு வாங்க என்று செல்லையாவை அனுப்பி வைத்தார். ஒரு ஆள் முன்னால் வழிகாட்ட செல்லையா மாடிப்படி ஏறினான். படி முடிந்ததும் நிலைப்படியை ஒட்டி பெரிய ஹால் இருந்தது. நடுவில் நீண்ட டீப்பாய்களும் அவற்றின் மீது பத்திரிகைகளும் புத்தகங்களும் தெரிந்தன. சோபாக்களில் உட்கார்ந்திருந்த 7-8 பெண்களில் 4-5 பேர் பேசிக் கொண்டிருந்தார்கள். 3 பேர் ஏதோ பத்திரிகையை பிரித்து முகத்தை மறைத்து கொண்டிருந்தார்கள். காலடி சத்தம் கேட்டதும் புத்தகமும் பத்திரிகைகளும் சற்று சாய்ந்தன. செல்லையா வலது கரத்தினால் தன் இதயத்தை பிடித்து அழுத்தி கொண்டு அந்த பெண்களை பார்த்தான். கண்களை கண்ணீர் மறைத்தது. அவர்களில் கடைசியாக புத்தகம் முகத்தை மறைக்க இருந்தவளை பார்த்தான். முகம் மறைந்திருந்தாலும் அவள் உடல் அமைப்பு அந்த கணத்திலேயே செல்லையாவுக்கு உணர்த்திவிட்டது. அவன் பேச்சு மறந்து விரலை நீட்டி புத்தகத்தை வைத்துக் கொண்டிருந்தவளை பார்த்தான். அவள் ஒரு கணம் நிமிர்ந்தது தெரிந்தது.
மறுகணம் புத்தகத்தை போட்டுவிட்டு திரும்பி உட்பக்கம் நடந்தாள். புரியாத மொழியில் மற்ற பெண்கள் ஏதோ சொல்லி சிரித்தார்கள். செல்லையா நடைப்பிணமாக அவளை தொடர்ந்து. அவள் உள்ளே போனதும் நேராக எதிர் சுவர் அருகில் போய் சுவரை பிடித்து கொண்டு நின்றாள். அவள் அழுவது தெரிந்தது. சற்று நேரத்தில் கேவல் சப்தமும் கேட்டது. அவன் மெதுவாக தங்கம் என்று அழைத்தான். அவன் அழைத்ததும் அவள் காதில் விழுந்ததாக தெரியவில்லை. அப்படியே நின்றாள். அவன் மீண்டும் தங்கம் என்று அழைத்தான். அவள் திரும்பி பார்த்தாள். அவள் கண்களில் திடீரென்று மாறுதல் தெரிந்தது. என்னவோ போல் ஆயிற்று. கண்கள் மூடிக்கொண்டன. அப்படியே தரையில் சாய போனவளை தாங்கி பிடித்து தரையில் கிடத்தினான். அவள் பிரஞ்சையிற்று தரையில் கிடந்தாள். அறையின் ஒரு கோடியில் மேஜையும் அதன் மீது கண்ணாடி கூஜாவில் தண்ணீரும் டம்ளரும் இருப்பது தெரிந்தது. டம்ளரில் தண்ணீர் கொண்டு வந்து அவள் முகத்தில் தெளித்தான். 5 நிமிஷம் கழித்தே அவள் கண்கள் மெல்ல திறந்தன. அவற்றில் விவரிக்க முடியாத பீதியும் பயமும் வேதனையும் இரக்கமும் தெரிந்தன. தங்கோ என்று செல்லையா அழைத்து அவள் முகத்தை பார்த்தான். அவள் ஒரு நிமிஷம் கண்களை அகல விரித்து பார்த்துவிட்டு 2 கைகளாலும் முகத்தை மூடிக்கொண்டாள். பிறகு எழுந்து அறையின் கோடிக்கு போய் செல்லையாவுக்கு முதுகை காட்டிக்கொண்டு நின்றாள். அழுகை பீறிட்டு கொண்டு கிளம்பியது. அவளிடமிருந்து அதிக சப்தம் வந்த பிறகே செல்லையா நினைவு வந்தவனாக அரைக்கதவை வெறுமனே சாத்தி வைத்தான். 5 நிமிஷம் ஆகியும் தங்கத்தின் அழுகையும் கேவலும் நிற்கவில்லை. சாதாரணமாக செல்லையாவுக்கு அதிகமாக யாருடனும் பேசி பழக்கமில்லை. வாத்தியம் வாசிப்பதை தவிர உலக விவகாரங்களை பற்றி அரட்டை அடிப்பதே அவனுக்கு பழக்கமில்லாத வேலை. உணர்ச்சி வயப்பட்டு பேச வேண்டிய நேரங்களில் அவன் மௌனமாகி விடுவான். அதனால் இப்போது என்ன பேசுவது என்று அவனுக்கு புரியவில்லை. கடைசியில் அழுகை ஓய்ந்த பிறகு தங்கம் முதலில் பேசினாள். எவ்வளவோ கஷ்டங்களுக்கு இடையிலையும் உங்களை ரொம்ப உயர்வா நினைச்சிட்டு இருந்தேன். கடைசியில் நீங்களும் மற்றவங்க மாதிரி ஒரு சராசரி ஆண் பிள்ளைதான்னு தெரியிறப்போ என்ன சொல்ற நீ? எனக்கு புரியலையே. பம்பாய்க்கு வரும்போது இந்த மாதிரி பழக்கமும் உங்களுக்கு இருக்குங்கிறத என்னால் நம்ப முடியல. எந்த மாதிரி பழக்கம்? இந்த மாதிரி வீடுகளுக்கு வரும் பழக்கம். அவள் சொன்னதன் அர்த்தம் மனசில் பதிந்தவுடன் ஐயோ என்று அவன் பதறி போனான். இல்லை, நான் உன்னை தேடிக்கிட்டு தான் இங்கே வந்தேன் தங்கம். அவள் 2 கைகளாலும் முகத்தை மூடிக்கொண்டாள். செம்பூர் வீட்டில் போய் உன்னை தேடினேன். அப்பா போயிட்டாங்கன்னு காதுல விழுந்தது. இது என்ன அக்கிரமம்? கல்லாட்டமாக இருந்த அப்பாவுக்கு என்ன ஆச்சு? உன் நிலைமை இப்படி ஆகணுங்கிறதுக்காகத்தான் போயிட்டாரா? இருந்தாலும் எப்படி இந்த நிலைமைக்கு வந்தேன்னு என்னால் நம்ப முடியல. உன்னை தேடி அலைஞ்ச போது எங்கேயாவது வேலை செஞ்சிட்ருப்ப, எங்கேயாவது வாத்தியார் அம்மாவா இருப்பேன்னு நினச்சேன். ஆனால் இது என்ன தங்கம்?
நான் இருக்கிற இடத்தை எப்படி கண்டுபிடிச்சீங்க? முதல் முதலாக அவன் முகத்தை ஒரு தடவை பார்த்து கேட்டாள். 4-5 நாளாக என்ன அலைச்சல், மொழி தெரியாத இந்த ஊரில் எங்கெல்லாம் போய் எத்தனை பேரை கேட்டிருப்பேன் தெரியுமா? என்னை பைத்தியம்னு சில பேர் நினச்சாங்க. கஷ்டப்பட்டு ஒரு வழியாக கண்டுபிடிச்சப்பறம் ஏண்டாப்பா பார்த்தோன்னு இருக்குல்ல தங்கம், செம்பூரில் சொன்னாங்களா நான் இங்கே இருக்கேன்னு? இல்லை, அங்கே ஒருத்தருக்கும் தெரியல. அங்கேருந்து என்னமோ வடாலா, அங்கேருந்து சயான், எத்தனை பேரை கேட்டிருப்பேன் தெரியுமா? கடைசியில் மனசு இருந்தால் மார்க்கம் உண்டுன்னு தெரிஞ்சுது. அது எல்லாருக்கும் இல்லை, எனக்கு மனசு இருந்தது, வேற மார்க்கம் இல்லாமல் போயிட்டுதே. அப்பா இப்படி திடீர்னு ஒரே நாளில் என்னை நடுத்தெருவில் விட்டுட்டு போயிருக்கலன்னா? அவள் மீண்டும் முகத்தை மூடிக்கொண்டு விம்மினாள். திடீர்னு போயிட்டாங்களா? அப்புறம் என்ன பண்ண? யார் உதவி பண்ணாங்க? பக்கத்தில் இருந்தவங்க அப்பாவை கொண்டு போய் வச்சு அந்த காரியத்தை எல்லாம் பார்த்துக்கிட்டாங்க. எனக்கு ஆக வேண்டியதை. இரண்டு பேருமே என்ன பேசுவது என்று புரியாமல் சிறிது நேரம் சுவரை பார்த்து கொண்டிருந்தார்கள். மறுபடியும் தங்கம் தான ஆரம்பித்தாள். எனக்கு உங்களை தெரிந்ததெல்லாம் 3 வருஷங்களுக்கு முன்னால நீங்கள் இந்த ஊருக்கு வந்து இருந்துட்டு போன 4-5 நாள் பழக்கம்தான். அந்த 4-5 நாள் சந்தோஷமான நினைவுக்காக எனக்கு ஒரு உதவி செய்வீங்களா? அதை செய்வதற்குத்தானே இவ்வளோ தூரம் வந்திருக்கேன் தங்கம். உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனிமேல் எனக்கு வேற ஒன்றுமே வேண்டாம். நீங்கள் எனக்கு ஒரு பெரிய உதவி செய்யுங்க. என்னால் அதை செஞ்சுக்க முடியல. எனக்கு அதன் பேர் ஒன்றும் தெரியல. நீங்கள் நாளைக்கும் இங்கே வரணும். வரேன். வரும்போது ஒரு சின்ன பாட்டிலில் விஷம் வாங்கிட்டு வரணும். தங்கம், அதுக்காக தான் நான் தவிக்கிறேன். அதை என்ன பேர் சொல்லி எங்கே வாங்கிறதுன்னு தெரிஞ்சிருந்தா ஒரு தடவை தப்பிச்சுட்டு போயும் பிடிபட்டு ரெண்டாம் தடவை இங்கே வந்திருக்க மாட்டேன். நீ சொல்கிறது ஒன்றும் புரியல. நான் எப்படி இங்கே வந்தேன்னு உங்களுக்கு தெரியணும்ல. அப்பா போய் திக்கு திசை புரியாமல் தவிச்சப்போ மேலே என்ன பண்ணுறது எங்கே போகிறதுன்னு ஒன்றுமே புரியல. உங்கள் ஊருக்கு வந்துடலாமான்னு கூட நினச்சேன். பிறந்ததிலிருந்து இந்த பம்பாயையும் அந்த செம்பூர் கட்டிடத்தையும் தவிர வேறு இடம் எனக்கு தெரியாது. திருப்பாவூர்னு பெயர் மாத்திரம் நினைவில் இருந்தது. அது எங்கே இருக்குது, எப்படி போகணும்னு விவரமும் தெரியாது. எப்படியோ 4 நல்லவங்க வீடுகளாக மாறி மாறி கடைசியில் ஒருத்தர் வேலை வாங்கி கொடுத்தாரு. ஒரு மாதம் பெண்கள் ஹாஸ்டலில் இருந்துட்டு தினமும் அந்த ஆஃபீஸ்க்கு போய் வேலை செஞ்சதெல்லாம் மனசுக்கு இதமாக இருந்தது. ஒரு நாள் காலையில் வழக்கம் போல் ஆஃபீஸ்க்கு கிளம்பி வந்துட்டு இருந்தேன். எங்கே போனாலும் 100 பேர் மேலே இடிச்சுக்கிட்டு தான் போகணும் இந்த பம்பாயில். அந்த ஹாஸ்டல் கொஞ்சம் ஒதுக்குப்புறத்தில் இருந்தது. அன்றைக்கி ஆஃபீஸ்க்கு போகிறதுக்காக பஸ் ஸ்டாண்டில் வழக்கம் போல் நின்றுட்டுருந்தேன். வழக்கமாக 3 பேர் நின்னா கூட வரிசையில் நின்றுட்டுருப்போம். அன்னைக்கு என்ன தவிர வேறு ஒருத்தரும் இல்லை.
கார் ஒன்று வந்து எதிரே நின்னது தெரிஞ்சுது. யார் வந்தாங்க என்ன பண்ணினாங்கன்னு ஒன்றுமே புரியல. என்ன மாத்திரம் பிடிச்சி காருக்குள்ளே திணிச்சது மாத்திரம் நினைவிருக்கு. எங்கேயோ ஒரு வீட்டுக்குள்ளே கொண்டு போனாங்க. நினப்பு வந்தது. 4-5 நாள் அந்த அறைக்குள்ளே ஒருத்தருமே வரல. வேளா வேலைக்கு சாப்பாட்டை ஊமை ஒருத்தி வச்சுட்டு கதவை சாத்திக்கிட்டா. மறுபடியும் காரில் ஏற்றி இந்த வீட்டுக்கு 10 நாள் முன்னாடி தான் கொண்டு வந்தாங்க. இங்கே வந்து இந்த சூழ்நிலையை பார்த்தப்ப தான் எதுக்காக என்னை பிடிச்சின்னு வந்தாங்கன்னு தெரிஞ்சது. வாசலில் உட்காந்துருக்கிறாளே பெரிய பொம்பளை, அவ காலை பிடிச்சிட்டு கெஞ்சின, அழுத. என்னை அடித்தாங்க. என்னை எப்படி அடித்தாங்க தெரியுமா தங்கம் என்று செல்லையா துடித்தான். என் உயிர் போனாலும் நீங்கள் சொல்கிறதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன்னு சொன்னேன். சரி, உயிர் போகுதான்னு பார்க்கலான்னாங்க. இதோ. தங்கம் செல்லையாவின் பக்கம் முதுகை திருப்பி காண்பித்தாள். என்ன இது என்று பதறியபடி கேட்டான் செல்லையா. சூடு போட்ட இடம். செல்லையா முன்னால் வந்து தங்கத்தின் தலையை தொட்டு கோதி அவளை ஆஸ்வாசப்படுத்த முயற்சி செய்தான். 4 நாள் முன்னாடி ஒரு நாள் இங்கேருந்து தப்பிச்சு வெளியே போயிட்டேன். இந்த பகுதியில் வீட்டு ஸ்டேஷன்லேருந்து ரயில் வர இடம் இருக்குன்னு தெரியும். அந்த பக்கம் போனேன். ஆனால் அதுவரை சாகணும்னு இருந்த தைரியம் ரயிலை பார்த்ததும் என்னை கைவிட்டுடுச்சு. ரயில் போயிடுச்சு. தங்கம் திரும்புறப்போ அவங்க ஆள் ஒருத்தங்கிட்ட அகப்பட்டுக்கிட்டேன். இந்த 4 நாளாக இங்கே இருந்தது போதும். இனிமே என்ன இருக்குது? எனக்கு இனிமே ஒரே வழி தான் இருக்குது. அதனால் நாளைக்கு நான் கேட்டதை வாங்கி வந்து கொடுக்குறீங்களா? எவ்வளவோ கஷ்டப்பட்டு தேடி அலைஞ்சு உன்னை கண்டுபிடிச்சது விஷம் வாங்கி கொடுப்பதற்கா தங்கம்? பின்ன என்ன செய்ய போறீங்க? மற்றவங்க மாதிரி என்னோடு கொஞ்ச நேரம் இருந்துட்டு போயிட போறீங்களா? தங்கம் என்று துடித்தான் தழுதழுத்த குரலில். என்னோட வந்துரு என்றான். எங்க? உங்க ஊருக்கா? ஆமா. சரி வரேன். உங்க அப்பா அம்மா அப்புறம் ஊர்ல எல்லாரும் இவளை எங்கேருந்து பிடிச்சின்னு வந்திருக்கேன்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? இந்த மாதிரி இடத்துலேருந்து வந்தவன்னு சொன்னீங்கன்னா ஊரில் உள்ளவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? கொலை செஞ்சிருவாங்க என்றாள். அதையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். 4 நாளாக இந்த பம்பாய் முழுசும் சுற்றி உன்னை கண்டுபிடிச்சேன். எதுக்காக? உன்னை விட்டுட்டு போயிட இல்லை. இப்போவே என்னோட கிளம்பிடு. இப்படியே வா. இது என்ன ரோடு வேலை செய்கிற சித்தாள் வேலை மாதிரின்னு நினச்சிங்களா? நினச்சப்ப கூடைய வீசி எரிஞ்சிட்டு கிளம்புறதுக்கு. அவன் விழித்தான். இங்கே இருக்கிற ஆட்களை பற்றி உங்களுக்கு தெரியாது, தெரியவும் வேண்டாம். இந்த நரகத்திலிருந்து நான் விடுதலையாக ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அதுக்கு உதவி செய்யுங்க, அதுவே போதும். இங்கே எப்படி ஒவ்வொரு நாளும் செத்து செத்து வாழறேன்னு உங்ககிட்ட சொல்ல முடியல. நான் கேட்டதை வாங்கி கொடுங்க, அது போதும். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். மாத்து புடவை ஒன்றே ஒன்று எடுத்துக்கிட்டு இப்போவே கிளம்பு. அது கூட வேண்டாம், நான் வாங்கி தரேன். நான் போய் ஒரு டாக்ஸி கொண்டு வரேன்.
நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளவு சுலபம் இல்லை அது. இங்கே நாங்கள் ஒன்றும் மனுஷ பிறவி இல்லை. இந்த வீடு முதலாளி ரூபாய் கொடுத்து வாங்கி போட்டிருக்கிற மெஷின். நான் வெளியே போகிறதா இருந்தா இந்த மெஷினுக்கு உண்டான விலையை கொடுத்தா தான் படியிறங்க முடியும். ஏமாத்திட்டு வெளியில் போக நினைச்சா என்ன ஆகும் தெரியுமா? இதுதான் என்று முதுகில் சூடுபட்டிருந்த இடத்தை தொட்டு காண்பித்தாள் தங்கம். சரி, உன்னை விடுவிப்பதாக இருந்தால் எத்தனை ரூபாய் கொடுக்கணும்? 2000. அதை வீசி எறிஞ்சா? அந்த பணம் உங்ககிட்ட இருக்கா? கொடுத்து என்னை அழைச்சிட்டு போய் என்ன செய்வீங்க? வேண்டாம், உங்களுக்கு 2000 செலவு வேண்டாம். 5ஓ 10ஓ கொடுத்து நான் கேட்டதை வாங்கி கொடுங்க போதும். அவன் யோசனையில் ஆழ்ந்தான். சற்று பொறுத்து, நாளைக்கே அவங்க கேட்குற பணத்தை கொடுத்துட்றேன். நாளை ராத்திரி ரயிலில் திருப்பாவூர் திரும்புகிறோம் என்றான். சரி, அங்கே போனப்புறம் என்ன செய்ய போறீங்க? என்னை கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா? உனக்கு விருப்பம் இல்லையா? என் விருப்பப்படி வாழ்க்கையில் எதுவும் நடக்கலை. அம்மா என்னை கேட்டுக்கிட்டு போகல. அப்பாவும் போகும்போது என்னை கேட்டு நான் சரின்னு அப்புறம் போகலை. அப்பாவும் அம்மாவும் எப்படியாவது போயிருக்கட்டும். இப்போ நான் இருக்கேன், என்னோடு வா. நான் யோசிக்கணும், தலைவியிடம் கேட்கணும். இவ்வளவு சொல்லியும் உன் மனசு மாறலையா தங்கம்? நான் உன்னை என்னமோன்னு நினச்சேன், ஏமாந்து போயிட்டேன்னு இப்போதான் புரியுது. நீயா விரும்பி இங்கே வந்திருக்கேன்னு இப்போதான் புரியுது. அவள் அவன் காலடியில் விழுந்தாள். என்னை இப்படியே விட்டுட்டு போயிடாதீங்க, நான் கேட்டதை வாங்கி கொடுத்துட்டு போங்க. அந்த பாவம் வேற என்ன சேரணுமா? உங்களுக்கு எந்த பாவமும் சேர வேண்டாம். முதல்ல உங்களை பார்க்குறப்போ உங்களுக்கு வெளி உலகத்தை பற்றியெல்லாம் அதிகமாக தெரியாதுன்னு நினச்சேன். இப்போவும் அந்த எண்ணம் தான் உறுதிப்படுது. என்னை அழைச்சிக்கிட்டு போய் என்ன செய்கிறது? அப்புறம் என் வாழ்க்கை எப்படி இருக்குன்னெல்லாம் உங்களுக்கு தெரியல. உங்களோட வந்திருந்து 20 வருஷம் கழிச்சு கூட ஊரில் யாருக்காவது என் நிலை தெரிஞ்சு சொன்னால் உங்கள் மனசு எவ்வளவு பாடுபடும், அவமானமாக கருதுவீங்க. சட்டென்று தங்கத்தின் முகம் மாறியதை புரிந்து கொண்டு, ஊரில் எதற்காக என்ன சொல்லுவாங்க? அப்பா உன்னை அழைச்சிக்கிட்டு வரும்படி சொல்லி அனுப்பியிருக்காரு. உங்கள் அப்பா இல்லைங்கிறது அங்கே யாருக்கும் தெரியாது. நீ வரும்போது தங்கத்தை அழைச்சிட்டு வந்துரு. நடேச பிள்ளை வேணும்னா கொஞ்ச நாள் கழிச்சு வரட்டும்னு அப்பா சொல்லி அனுப்பியிருக்காரு. அதனால் ஊருக்கு திரும்பினதும் அப்பா தங்கம் எங்கே என்று கேட்டால் என்ன சொல்றது? இந்த மாதிரி இடத்துல விட்டுட்டு வந்திருக்கேன்னு சொல்லணும்னு எதிர்பார்க்கிறியா? ஊரில் உள்ள அத்தனை பேரும் எதிர்த்தாலும் எங்கள் பெரியம்மா உன்னை புரிஞ்சுப்பாங்க. எனக்கு அது போதும். நான் கிளம்புறேன். நாளைக்கு பணத்தோட வரேன். கிளம்ப தயாரா இரு என்று சொல்லிவிட்டு எழுந்து 2 தப்படி நடந்தான். மறுபடியும் திரும்பி தங்கத்தை பார்த்து சொன்னான், நாளைக்கு நான் வரும் வரையில ஒன்றும் பண்ணிக்க மாட்டியே, அல்லது உள்ளே இருந்துக்கிட்டே இல்லைன்னு சொல்லி அனுப்ப மாட்டியே? ஒன்றும் பண்ணிக்க மாட்டேன், போயிட்டு வாங்க என்று சொல்லி அவள் அவனை அனுப்பி வைத்தாள். செல்லையா வெளியில் வந்தபோதுதான் அத்தனை நேரமாக ஹரி அந்த வீட்டு வாசலிலேயே காத்திருந்தது நினைவுக்கு வந்தது.
மறுநாள் செல்லையா கழுத்தில் போட்டுக்கொண்டிருந்த நீண்ட தங்கச் சங்கிலி அவனுக்கு சமயத்திற்கு உதவியது. பவுன் விலையை உயர்த்திய புண்ணியவான்களை வாழ்த்தினான். அவர்கள் குறிப்பிட்ட பணம் கை மாறியதும் குண்டு பெண்மணி பக்கத்தில் இருந்த ஆளிடம் ம் என்று சொன்னாள். அவன் உள்ளே போனான். சற்று நேரத்தில் தங்கம் கையில் ஒரு பெட்டியுடன் வெளியே வந்தாள். வரும்போதே செல்லையாவின் முகத்தை ஏறிட்டு நோக்கினாள். இருவரும் வெளியே நடந்தார்கள். தெருவில் நாலடி நடந்து சுதந்திர காற்று உடலில் பட்டதும் தங்கம் உடலை சிலித்து கொண்டாள். அந்த கொடுமையான வாழ்க்கையிலிருந்து என்னை விடுவித்து விட்டீர்கள். என்னை வெளியே அழைத்து கொண்டு போங்கள் என்று நான் கேட்டுக்கொள்ளவில்லை. நான் கேட்டதெல்லாம் ஒரு சின்ன பாட்டில் விஷம்தான். என்னை இப்போ எங்கே அழைத்து போக போறீங்க? திருப்பாவூருக்குத்தான். ராத்திரி மெயிலில் போக வேண்டும் என்றான் செல்லையா. பொங்கி வரும் அழுகையை அடக்கிக் கொண்டு, என்னை அந்த நரகத்திலிருந்து விடுதலை செய்து வந்ததற்காக நான் உங்களுக்கு என்ன வேண்டுமானாலும் செய்கிறேன். ஆனால் ஊருக்கு அழைத்து போகும் பேச்சை மட்டும் விடுங்கள். நான் அங்கே வந்து என்ன செய்வது? கல்யாணம் பண்ணி கொண்டு குடியும் குடித்தனமாக வாழ வைக்கப் போகிறேன் என்றெல்லாம் சொல்லாதீர்கள். அப்படி சொல்வதில் அர்த்தம் இல்லை. எனக்கு அத்தகைய வாழ்க்கை இந்த பிறவியில் வாய்க்க முடியாது. இதை பார் தங்கம், குழந்தை மாதிரி சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காத. கடைசி தடவையா உன்னிடம் இதை சொல்கிறேன். கடவுளால் கைவிடப்பட்டு மனிதர்களால் வஞ்சிக்கப்பட்டு பெண்ணாய் பிறந்த ஒரு பேய் உன் உடலில் சூடு போட்டு சாகவும் வழி தெரியாமல் நீ இப்படி கொஞ்ச நாள் இருக்க வேண்டும் என்று உன் தலையில் எழுதியிருந்தது. அதையெல்லாம் இதோ இந்த நிமிஷத்தோடு சுத்தமாக மறந்துவிடு. உன்னை நான் எங்கோ ஒரு வீட்டிலிருந்து அழைத்து வரவில்லை. செம்பூர் வீட்டிலிருந்து நடேச பிள்ளையின் பெண்ணாக அழைத்து போகிறேன், அவ்வளவுதான். மறுபடியும் அதையே திருப்பி சொன்னா எனக்கு கோபம் வரும். எப்படியாவது போ என்று இப்படியே விட்டு போயிடுவேன். அப்புறம் உன் இஷ்டம். செல்லையாவின் கோபத்தைக் கண்டு அவள் பேசாமல் நடந்தாள். வீட்டு ஸ்டேஷன் போய் சென்னைக்கு 2 டிக்கெட்டுகள் வாங்கி வந்தான். எனக்கு பசிக்கிறது, எங்காவது போய் சாப்பிடுவோம். முன்ன வந்திருந்த போது இந்த பக்கத்தில் நம்ம ஊர் ஹோட்டலுக்கு அழைச்சிட்டு போனியே, இப்போ அந்த இடத்துக்கு அழைச்சிட்டு போ என்றான். சாப்பிட்டு விட்டு இருவரும் கேட்வே ஆஃப் இந்தியாவின் பக்கம் நடந்தார்கள். பிற்பகல் அங்கே அதிக கூட்டம் இல்லை. கடலை ஒட்டி கட்டியிருந்த கைப்பிடி சுவரோடு நடந்து போய் ஓரிடத்தில் உட்கார்ந்து கொண்டான். அந்த பெட்டியை இப்படி கொடு என்று செல்லையா அவள் கையில் இருந்து கேட்டு வாங்கினான். இதில் என்ன இருக்கு என்று கேட்டான். மாத்து புடவைகள் 2 என்றாள் அவள். அந்த பெட்டியில் வேற ஒன்றும் இல்லையே. அப்பாவின் போட்டோ அந்த மாதிரி முக்கியமா என்று மீண்டும் கேட்டான். அவள் இல்லை என்றதும் அதை அப்படியே வெளியே கடலில் வீசி எறிந்தான். என்னங்க இது என்று தங்கம் பரபரத்தாள். நீ இப்படித்தான் ஒரேடியா விழுந்து உன்னை மாய்த்து கொள்ள வேண்டும் என்று விரும்பின. உன் துணிமணிகளை மாய்த்து விட்டேன். கிளம்பு, கடைக்கு போய் உனக்கு வேண்டிய துணிமணிகளை வாங்கி தருகிறேன். ராத்திரி ரயில் ஏறியதும் புது புடவையை கட்டிக்கொண்டு இந்த புடவையையும் ரயிலுக்கு வெளியே எறிந்துவிட வேண்டும். தங்கம் பெருமூச்சு விட்டபடியே கடலை பார்த்தாள். புடவைகளை அவிழ்த்து எரிகிற மாதிரி நினைவுகளையும் கழற்றி கடலில் எரிந்துவிட முடியுமானால்?
ரயில் கிளம்பியது. அன்று இரவு முழுவதும் செல்லையா தூங்கவில்லை. 15 நாட்களாக தூங்காமல் இருந்த தங்கத்திற்கு தூக்கம் வந்துவிட்டது. ஆனால் செல்லையாவுக்கு எங்கே தான் சற்று கண்ணயர்ந்தாலும் அவள் எங்காவது ஓடும் ரயிலிலிருந்து குதித்து விடுவாளோ என்று உஷாராக இருந்தான். பிற்பகல் 2 மணி சுமாருக்கு ரயில் ராய்ச்சூரை அடைந்தது. முதல் முதலாக பிளாட்பாரத்தில் தமிழ் குரல் கேட்டது. ரயிலில் எதிர்ப்பலகையில் உட்கார்ந்திருந்த தமிழ் பெண்கள் தங்கத்திடம் பேச்சு கொடுத்தார்கள். அந்த இடத்தில் ஒரு பாட்டி பம்பாயில் எவ்விடத்தில ஜாகை என்று கேட்டபோது தங்கத்துக்கு எரிச்சலாக இருந்தது. அவள் கூசி போனாள். காது கேளாதவள் போல் வெளியே பார்த்தாள். யாராவது ஒருவருக்கு தன்னை பற்றி ஏதாவது கொஞ்சம் தெரிந்தால் போதும், தான் போய் சேருவதற்கு முன்னால் அந்த செய்தி திருப்பாவூரில் தன்னை வரவேற்கும். திருப்பாவூர் எப்படி இருக்கும்? அங்கே உள்ளவர்கள் எப்படி இருப்பார்கள்? நாளைக்கு அல்லது 4 மாதம் கழித்து அல்லது 4 வருஷம் கழித்து தன்னை பற்றிய செய்தி வெளியே தெரிந்தால் இதே செல்லையாவுக்கு தன்னை அலுத்து போய் தன்னை விட வயதில் குறைந்தவளும் தன்னை விட அழகும் உடையவளுமான ஒரு பெண் கிடைத்தால் பிறகு தன் பழைய வாழ்க்கையை பற்றி நினைத்து பார்க்க மாட்டார் என்பது என்ன நிச்சயம்? தன்னை பற்றிய ரகசியம் வெளியானால் ஊரில் உள்ளவர்கள் தன்னை எப்படி பார்ப்பார்கள்? இந்த நினைவுகள் எழுந்தபோது திடீரென்று தங்கத்துக்கு உடல் முழுவதும் எரியும் உணர்வு தோன்றியது. நடுங்கியது. 4-5 நாள் அலைச்சலுக்கு பிறகு ஒரு நாள் ரயில் பயணத்திலும் முதல் நாள் இரவு முழுவதும் தூங்காமல் தங்கத்தை காவல் காத்ததினாலும் பிரயாணத்தின் இரண்டாவது நாள் இரவில் செல்லையாவுக்கு தூக்கம் வந்தது. அயர்ந்து தூங்கி போனான். அப்போது மேல் தட்டில் படுத்திருந்தவன் அப்படியே கழுத்தை வளைத்து கீழ்த்தட்டை பார்த்தான். அங்கே தங்கம் இல்லை. பாத்ரூமுக்கு போயிருப்பாள் என்று நினைத்து அந்த பக்கம் பார்த்தான். 5 நிமிஷம் ஆயிற்று. தங்கம் பாத்ரூமிலிருந்து திரும்பவில்லை. திடீரென அவன் உணர்வுகள் அவனை எச்சரித்தன. மேல் தட்டிலிருந்து குதித்தான். 4-5 பெஞ்சுகள் தள்ளி இருந்த பாத்ரூம் பக்கம் போனான். 2 பாத்ரூம் கதவுகளும் திறந்திருந்தன. உள்ளே யாரும் இல்லை. செல்லையா இடத்துக்கு வந்தான். தங்கம் எங்கே? முதல் ஸ்டேஷனில் இருட்டில் இறங்கிவிட்டாளோ? அதை கவனிக்காமல் டிடிஇ கதவை தாழிட்டு விட்டாரோ? அவன் உடல் பதறியது. அந்த ஸ்லீப்பர் வண்டியில் மறு கோடியிலும் 2 பாத்ரூம்கள் இருப்பது நினைவுக்கு வந்தது. அங்கேயும் போய் பார்த்தான். தங்கம் அங்கேயும் இல்லை. நடைபாதையை ஒட்டியிருந்த கதவும் தாழிடப்பட்டிருந்தது. செல்லையா கடைசி அடுக்கு பெஞ்சுகளையும் தாண்டி பாத்ரூம் போகும் பக்கம் திரும்பினான். ரயில் 70 மைல் வேகத்தில் பறந்து கொண்டிருந்தது. அங்கே கதவை முழுவதும் திறந்து கொண்டு தங்கம் நின்றிருந்தாள். அவளுடைய ஒரு கைதான் கதவின் ஓரத்தை பிடித்திருந்தது. இன்னொரு கை ரயிலுக்கு வெளியே வீசிய குளிர் காற்றில் அலைந்து கொண்டிருந்தது. விரல்களை விட வேண்டியதுதான். அடுத்த கணம் முழு வேகத்துடன் ஓடிக்கொண்டிருக்கும் ரயிலிலிருந்து சுக்கல் சுக்கலாக ஒரே எட்டில் கதவடிக்கு போனான். கதவின் கைப்பிடியில் இருந்த தங்கத்தின் கையை அழுத்தமாக பிடித்து கொண்டான். மற்றொரு கையால் அவள் இடுப்பை சுற்றி வளைத்து உள்ளே இழுத்தான். ஒரே நிமிடத்தில் நடந்துவிட்ட அந்த செயலினால் இரண்டு பேருமே ஸ்தம்பித்து போனார்கள். 5 நிமிஷம் பேசவில்லை. ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். இருவர் முகங்களிலுமே பரிதாப உணர்ச்சி. தங்கம், என்ன இது? எதுக்காக இப்படி வந்து ஒரு கையை விட்டுட்டு நிற்கிற? பாடுபட்டு உனக்கு விடுதலை வாங்கி அழைத்து வந்த எனக்கு காட்டும் பிரதி உபகாரமா இது? தற்கொலையா? தங்கம் எதுவும் சொல்லவில்லை. அவள் கண்களில் கண்ணீர் பெருகி வழிந்தது. இருவரும் அப்படியே நின்றிருந்தார்கள். சொல்லு தங்கம், ஓடுற ரயிலிருந்து அப்படியே விழுந்து உன் கதையை ஒரு வழியாக முடித்துக் கொள்வதற்கா அப்படி நின்ன என்று கேட்டான் செல்லையா. அவள் கைகளால் முகத்தை மூடிக்கொண்டாள். உங்க ஊருக்கு வந்து முழு பொண்ணா வாழ முடியும்னு எனக்கு தோணலைங்க. பழசெல்லாம் முழுக்க மறந்துரு தங்கம். உன்னை செம்பூர் வீட்டிலிருந்து அப்பா கிட்ட கேட்டுக்கிட்டு அழைச்சிட்டு போன எப்படி இருப்பியோ அப்படி இருன்னு சொல்றேனே. உன்னே ஒன்று சொல்றேங்க, வாழ்க்கைங்கிறது அடித்தளமா ஒருத்தர் மேல ஒருத்தருக்கு நம்பிக்கைங்கிறது வேணும். அது இல்லாம ஒருத்தர் மேல திடீர்னு ஏற்படுற அனுதாபத்தை வச்சுட்டு வாழ ஆரம்பிச்சா அது எத்தனை நாள் நிலைக்கும் நினைச்சு பாருங்க. அவளோடு வாதம் செய்து ஜெயிக்க முடியாது என்று அவனுக்கு புரிந்தது. சரி தங்கம், உன் இஷ்டப்படியே விட்டுடுறேன், என்ன வேணாலும் செஞ்சுக்கோ. ஆனா இதை மாத்திரம் சொல்லிடுறேன். போன தடவை நான் பம்பாயிலிருந்து திரும்புறப்போ நீ என்கிட்ட சொன்னது நினைவிருக்கா? நீங்க இனிமேல் நாதஸ்வரத்தை வாசிக்காதீங்க, மேளத்தை கையில எடுத்துக்குங்கன்னு. வேத வாக்கு மாதிரி அதை எடுத்துட்டு ஊருக்கு போனதும் அந்த வாத்தியத்தை கத்துக்க ஆரம்பிச்சேன். முதலேயே அதில் எனக்கு பழக்கம் உண்டு. அதையே முழு நேரம் கத்துக்க ஆரம்பிச்சப்போ சுலபமா வந்தது. பெரியவங்கள்லாம் இதையே தொடர்ந்து வாசிச்சு பழகுன்னு உற்சாகப்படுத்தினாங்க. முதல்ல அப்பாவுக்கு வாசிக்க ஆரம்பித்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக பக்கத்து ஊருங்க, ஜில்லா, மெட்ராஸ்ன்னு ஒவ்வொரு ஊராக போனப்ப 10 நாதஸ்வரம் வாசித்ததில் கிடைக்காத பேரும் புகழும் பணமும் இந்த 2 வருஷம் மேலே வாத்தியத்தில் கிடைச்சிது. இத்தனை புகழுக்கும் காரணம் நீ தான். உன்னை ஒரு நாள் பார்த்து இதையெல்லாம் சொல்லி உனக்கு நன்றி சொல்லணும்னு இருந்தேன். நல்ல சூழ்நிலையில் பெருமையோடு சொல்லணும்னு நினச்சேன். ஆனால் இந்த சூழ்நிலையில் இந்த ரயிலில் என் நன்றியையும் சந்தோஷத்தையும் உனக்கு சொல்லணும்னு இருக்குது. போகட்டும், என் மனசை சொல்லிட்டேன். இனிமேலும் ராத்திரியெல்லாம் கண் முழிச்சுக்கிட்டு நீ எப்போ ரயில்லேருந்து கீழே விழுவ, எப்போ வீட்டை விட்டு போவேன்னு காவல் காத்துட்ருக்க முடியாது. இனிமேல் உன்னிஷ்டம். உனக்கும் பம்பாய்க்கு தான் போகணும்னு தோணினா நாளைக்கு காலையில் சென்னைக்கு போனதும் பம்பாய்க்கு டிக்கெட் வாங்கி கொடுத்து உன்னை ரயில் ஏற்றிட்டு அப்புறமா ஊருக்கு போகிறேன். அநியாயமாக ஒரு பொண்ணை ரயில்லேருந்து கீழே விழுந்து சாகடித்த பாவம் எனக்கு வேண்டாம். சாதாரணமாக அதிகமாக பேசாத செல்லையா இப்படி நீளமாக பேசியதை முதலில் வியப்புடன் பார்த்து கொண்டிருந்த தங்கம் அவன் பேச பேச உணர்ச்சி வேகத்தினால் தவித்து அவன் மடியில் முகத்தை புதைத்து கொண்டு விம்மினாள். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன். அடுத்த பகுதியோட இந்த கதை முடிஞ்சிடுறது.